அரைக்குட்டி பாருங்க, என்னோட பர்ஸை வந்து ஒளி வச்சிட்டாலாமா. ஆராதனா, அம்மா பர்ஸு பத்தியாம்மா? எங்கம்மா? இதை எடுத்துட்டு சொல்லுங்க. அம்மா பர்ஸு எங்கே போச்சு? அச்சோ, அதில் காசெல்லாம் இருந்ததே, பார்த்தீங்களா? எங்கே பார்த்தீங்க? அம்மா பர்ஸு பார்த்தீங்களா? எங்கேயாவது பார்த்தீங்களா? எங்கே பார்த்தீங்க? எங்கம்மா பர்ஸு காணுமா? இல்லையே, யாரோ எங்கேயாவது ஒளி வச்சிருக்காங்க. அங்கே வச்சிருக்கியா? இல்லையா? நான் கண்டுபிடிக்கிட்டா? எங்க அம்மா கண்டுபிடிக்க போறேன். எங்க ஒளி வச்சிருக்கா பாருங்க அவ. சரி, எடுத்து கொடுத்துருங்க அம்மாக்கு. இல்லையா? எங்க பத்தியா? நான் எடுத்துக்கிட்டேனே. பைத்தியக்காரிங்கிறா என்ன? அம்மா பைத்தியக்காரியாடி? உன்னை பெத்தல நான் பைத்தியக்காரி தான்.